எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க தேவியானி பேசுறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல ரிலீஸ் ஆன ஃபிலிம் அழகி அந்த ஃபிலிம் மறுபடியும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா கழிச்சுட்டு ரீ ரிலீஸ் ஆக போகுது உங்களுக்காக அழகி ஃபிலிம் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஃபிலிம் இந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய ஃபிலிம்ஸ் இந்த ஸ்டைல வர ஆரம்பிச்சிருச்சு ஸ்கூல்ல நம்மளோட முதல் காதல் ஹை ஸ்கூல்ல இதெல்லாம் வந்து ஐ திங்க் இட் ஸ்டார்டட் ஃப்ரம் அழகி ஒன்லி அண்ட் பார்த்தவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஃபிலிம் ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிச்சிருச்சு ஸ்பெஷலி என் ஹஸ்பண்ட்க்கு இந்த அழகி ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும் என் என் அப்பாவுக்கும் வந்து அழகியோட சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் என் பப்பா பப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரசித்து அந்த ஏன்னா அது அப் அப்படி ரொம்ப ரொம்ப மெலோடியஸாக இருக்கும் எனக்கு எனக்கு கல்யாணம் ஆனது அப்புறம் நான் முதல் சைன் பண்ண தமிழ் படம்னு சொன்னா அது அழகிதான் டைரக்டர் தங்கர் பச்சன் சார் கூட நான் ஏற்கனவே நிறைய படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன் வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கேமராமேன் சொல்லலாம் அண்ட் அ வெரி வெரி குட் டைரக்டர் அழகி படத்துல நடிக்க சொல்லி அவர் வந்து எனக்கு கதை சொல்லி இந்த படம் நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி சார் வந்தார் ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரியா இருந்தது அழகி இந்த படத்தில் வந்து காஸ்டிங்னு சொன்னால் எனக்கு அருமையான காஸ்ட் இந்த ஃபிலிமில் லைக் பார்த்திபன் சர் இஸ் தேர் அண்ட் தென் நந்திதா தாஸ் மேம் இஸ் தேர் அண்ட் ஐ ஆம் பிளேயிங் த வைப்ஸ் ரோல் அண்ட் அண்ட் விவேக் சர் அண்ட் நிறைய நிறைய பிரமிட் நடராஜன் சார் இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த ஃபிலிமில் நடிச்சிருக்காங்க எனக்கு என்னோட இதுல வந்து என்னோட என்னோட கரியர்ல பார்த்தீங்கன்னா அழகி ஃபில்ம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அழகி ஃபில்ம்ல வந்து டுவர்ட் தி என் ஆஃப் தி ஃபிலிம் ஒரு சாங் சீக்வன்ஸ் இருக்கு நானும் ஹஸ்பண்டும் ஃபேமிலி எல்லாரும் வந்து பிரமிட் நடராஜன் சாரோட வீட்டுக்கு நாங்கள் விருந்துக்கு போயிருப்போம் அண்ட் அந்த சாங்ல என்ன நடக்குதுன்னா ஒரு ஒரு வைஃப் எப்படி தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுக்க மாட்டா அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த சாங்ல காமிப்பாங்க சோ நாங்க வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது லிட்ரலி எனக்கு வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது அந்த அந்த மியூசிக்கல் சேர்ஸ்ல தான் அது நடக்கும் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து நிறைய சேர்ஸ் இருக்கும் நானும் நந்திதா மேமும் ஓடிட்டுருப்போம் ஓடி ஓடிட்டுருப்போம் நிறைய லேடிஸ் இருப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லோரும் கம்மியாகி கம்மியாகி கடைசியில் ரெண்டு சீட்டு தான் இருக்கும் கடைசியில் ஒரு சீட்டு தான் இருக்கும் அந்த ஒரு சீட்டுக்காக அவங்க நானும் எப்படி மாற்றி மாற்றி போராடுறோம் ஜெயிக்கிறதுக்கு ஸோ ஐ மை கேரக்டர் ஒரு ஸ்டேட்ல நான் நந்திதா மேம் அப்படி தள்ளிடுவேன் அவங்க விழுந்துடுவாங்க நான் போய் அந்த சீட்ல போய் பிடிவாதமா உட்கார்ந்துடுவேன் எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எதுக்குன்னா இட்ஸ் உமென்ஸ் உண்மையான ஒரு ஃபீலிங் அதை ஷூட்டிங் பண்ணும்போது கூட அதே இமோஷனோட நாங்க பண்ணோம் இட் வாஸ் நைஸ்